இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: துயரம் மகிழ்ச்சியாக மாறும். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு பதினாறு, இறை சொற்றொடர்கள் பதினாறு முதல் இருபது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இது இயேசுவின் பிரியாவிடையின் இறுதி பகுதி. இன்னும் சிறிது காலத்தில் என்னை காண மாட்டீர்கள். நாம் தந்தையிடம் போவது பற்றி இயேசு எவ்வளோ பேசியும் சீடர்கள் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. வெளிப்படையாக அவரிடம் விளக்கம் கேட்கவும் அவர்களுக்கு துணிவில்லை. எனவே தமக்குள் பேசிக்கொள்கிறார்கள். மெசியாவின் காலத்தை குறிப்பிட பழைய ஏற்பாடு பயன்படுத்திய ஒரு பொருள் மிகுந்த சொற்றொடர். மெசியா வெற்றியோடு வரும் முன்னே உலகில் எண்ணற்ற துன்பங்கள் நிகழும் என்று யூதர்கள் கருதினர். மெசியாவின் பொற்காலத்தின் தொடக்கமாக சொல்லொண்ணா வேதனை உலகினரை ஆட்கொள்ளும் என்று பல பழைய ஏற்பாட்டு நூல்களும் கூறுகின்றன. இதோ ஆண்டவருடைய நாள் வருகின்றது. கொடுமையும் கோபமும் கடும் சீற்றமும் நிறைந்த நாள் அது. மண்ணுலகை பால் நிலமாக்கும் நாள் அது என எசாயா வர்ணிக்கிறார். அன்பார்ந்தவர்களே, இயேசு இல்லாத வாழ்க்கை சீடர்களால் யோசித்து பார்க்க முடியவில்லை. சில காலம் உங்களோடு நான் இருக்க மாட்டேன் என்று இயேசு சொன்னதும் சீடர்கள் குழம்பி போனார்கள். இருந்த போதிலும் இயேசு சீடர்களை ஊக்கமூட்டுகிறார். சோதனைகள் இருந்தும் கடினமான பாதைகள் இருக்கும், கலங்காதீர்கள். உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். எப்பொழுது நீங்கள் தொடர்ந்து ஓடும்போது, தொடர்ந்து நற்செய்தி அறிவிக்கும் போது உங்கள் துயரம் மகிழ்ச்சியாய் மாறும். வெறுமனே துயரப்படுவதாலோ புலம்புவதாலோ எந்த ஒரு மாற்றமும் வரப்போவதில்லை. வாழ்க்கையில் தோல்விகள் வரலாம், நாம் வீழ்த்தப்படலாம். எவ்வாறு சீடர்கள் இழிவுபடுத்தப்பட்டார்களோ அதை போல நாமும் இழிவு செய்யப்படலாம். ஆனால் கடவுளின் ஆசியோடு தொடர்ந்து முயற்சி செய்தால், கடின உழைப்பை கொட்டினால் வெற்றி நாம் வசப்படும். செயல் இல்லாத நம்பிக்கை செத்த நம்பிக்கை. இறை நம்பிக்கையோடு செயல்களை முன்னெடுப்போம்.
சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசு அனுபவத்தோடு நான் ஒவ்வொரு நாளும் செயல்படுகின்றேனா? ஒருவருக்கொருவர் ஊக்கமூட்டும் பழக்கம் என்னிடம் உள்ளதா? இறைபணிக்காக சந்திக்கும் துன்பங்களை இதய விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசு அனுபவத்தோடு செயல்படவும் ஒருவருக்கொருவர் ஊக்கமூட்டவும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளவும் இறைபணிக்காக துன்பங்களை இதய விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்ளவும் வரம் தாரும். ஆமீன்.